Madras High Court. இந்த மதுரை சாப்டர் வந்து அங்கிளோட விஷயம் தான். அதுக்கு ஒரு அவங்க தான் இனிஷியேட் பண்ணாங்க. அதுக்கு ஒரு பெரிய applause please.
Honorable Justice Dandapani, one of the finest, honest, open-hearted judge. Uh, I say because he don't reserve anything in his court. He will express everything. I'll see the advocates are understanding the mind of the court and also expect the lawyers to give answer. So such a fine judge has come today to inaugurate this session. Really very great honor for the CySI, and we also congratulate him for opening this Madurai chapter. Doctor Balu Swaminathan was called as a Cyber Balu. Eh? Cyber Balu போயிட்டு இப்போ Cyber Balu Swaminathan அவர் இப்போ. So he has started this association somewhere in the two thousand four. He has called me while I was traveling to Chidambaram. Sir, I am, uh, we are conducting uh, this inaugural function in uh, Janaki M G R College. அப்படியே வந்துட்டு போங்க சார் அப்படின்னாரு. உள்ளே போனால் பெரிய inaugural two thousand four, now we are in two thousand twenty five. So நோக்கம் அவருக்கு <clears throat> என்ன அப்படின்னா, மக்கள் போய் சேர் மக்கள்கிட்ட வந்து இந்த சைபர் கிரைமை பற்றி போய் சேரணும், அவேர்னஸ், யாரும் ஏமாறக்கூடாது. ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாற்றி கொண்டே இருப்பார்கள். அதனால் யாரும் ஏமாறக்கூடாது அம்ப என்ற நோக்கத்தோடு இவர் இந்த அசோசியேஷன் வந்து இவ்வளோ வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ ஒரு லாஸ்ட் டைம் பண்ணும்போது, சார் ஏன் மெட்ராஸ்லேயே நம்ம நடத்திட்டுருக்கோம், இது ஏன் அந்த தமிழ்நாடு பூரா போனால் மக்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி எனக்கு சும்மா சொன்ன அவர் அப்போ எடுத்து போட்டார், மதுரையில் போட்டார். அதுக்கு பிறகு கோயம் கோயம்புத்தூரில் போட்டிருந்தார். ஸோ பாலுசாமிநாதன் சாருக்கு உடந்தையாக கடைசி வரைக்கும் இருந்து துணையாக இருக்கிறவங்க யார் அப்படின்னா கலைச்செல்வி மேடம். அவங்க அந்த லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு அலுமினி. அவங்க அவங்க ஃபஸ்ட் இயர் லா அங்கே தான் படித்தாங்க. செகண்ட் அண்ட் தேர்ட் இயர் தான் மதுரைக்கு வந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஆசை மதுரையில் இருக்க லா பசங்களுக்கும் இதெல்லாம் சேரணும் அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு ஆசை, அதை இன்றைக்கி நிறைவேற்றிட்டாங்க. ஸோ அதனால் கலைச்செல்வி மேடம் அவர்களுக்கும் நம்முடைய நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு விஜயகுமார் சார் வந்து பாடம் நடத்துவார். ஐபி ஆக்டில் வந்து ஹேக்கிங்னா என்ன அது இது எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் ஜனங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்களா புரிஞ்சிக்கலையா அப்படின்னு சொன்னால் புரியும்.
They have knowledge but wisdom இல்லை, அவ்வளோதான். உங்களுக்கு தெரியும் இது திருடு, தொட்டா சுடுன்னு தெரியும், ஆனால் தொட்டு பார்க்குறது. So there is a difference between knowledge and wisdom. So இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த விஸ்டம் வரணும், அவ்வளோதான். எல்லாருக்கும் நாலேஜ் நான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் இந்த சைபர் கிரைமுடைய அடிப்படையெல்லாம் தெரியுது. செல்ஃபோனை நீங்கள் எடுத்து ஆப்ரேட் பண்ணுறீங்க, அதே சமயத்தில் இந்த செல்ஃபோனால் எவ்வளோ விளைவுகள் வருது அப்படின்னா அதுக்கு அவர் ஃபிஷ்ஷிங் அப்படின்னுவார். ஃபிஷ்ஷிங்னா மீன் வலை போடுற மாதிரி வலையை போடுறான். உங்களுக்கு செல்ஃபோனில் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறான், உடனே நீங்கள் எடுத்து இம்மிடியேட்டாக அவன் என்ன சொல்லுவான், இம்மிடியேட்டாக டச் பண்ணுங்கள், இது பண்ணுங்கன்னு சொல்லுவான். ஸோ உடனே நீங்கள் அதை இது பண்ணிவிடுவீங்க. உங்களுக்கு பத்து லட்சம் வரும், இருபது லட்சம் வரும், ஐம்பது லட்சம் வரும், கோடிக்கணக்கில் வரும். ஸோ ஃபிஷ்ஷிங் நிறைய சொல்லுவார் அவர், இந்த மாதிரி லைக் பண்ணுவார். பட் எனக்கு அது புரிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் அது. ஆனால் அந்த ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் விஸ்டம் போயிட்டு நாலேஜ் இருந்தாலும் உங்கள் ஆட்டிடியூட் மாறி போயிடும், போயிட்டு ஏமாந்துடுறாங்க. ஒரு சாதாரணமாக நான் சொல்கிறேன், ஒரு ஆளை ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அந்த போலீஸ்கார் அந்த நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை வாங்கி அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அது காக்னிசபிள் அஃபென்ஸா நான் காக்னிசபிள் அஃபென்ஸா, அரெஸ்ட் பண்ணலாமா அரெஸ்ட் பண்ணக்கூடாதா, இந்த புதுசாக சட்டத்தில் ஏழு வருஷத்துக்குள்ளாக இருந்தால் நீங்கள் ஃபார்ட்டி ஒன்லேயே ஒரு நோட்டீஸ் அனுப்பணும், விசாரிக்கணும்னு சொல்லி இவ்வளோ வேலை இருக்குது அதுக்கு. ஆனால் ஒருத்தன் உங்கள் பின்னால் சைபர் அரெஸ்ட்டுன்னு சொல்லி ஒருத்தன் வீட்டுக்கு பின்னால் நிற்கிறான், நீ உடனே இதெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னால் செய்கிறான் ஒருத்தன். செஞ்ச they lose thousands and thousands rupees, lakhs rupees பண்ணுறான். இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கும்பொழுது ஒரு ஆள் எப்படி நம்மளை பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி நின்றுட்டு வந்து அரெஸ்ட் பண்ண முடியும்? ஸோ இந்த சைபர் அரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்கிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து மக்களை போய் சேரணும். இப்போ என்னுடைய பர்சனல் நாலேஜ் என்னென்னா எல்லாருக்கும் தெரியுது இதெல்லாம் வந்து திருட்டுத்தனம் பண்ணுறாங்க, ஃப்ராட் பண்ணுறாங்க, சைபர் ஃப்ராடு எல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியுது. ஆனால் அந்த ஸ்பாட் ஆஃப் the மொமெண்ட்டில் வந்து அவங்க எல்லாருமே ஏமாந்து போயிடுறாங்க. ஸோ அதை மாதிரி ஏமாறக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த சைபர் சொசைட்டி வந்து இந்த ப்ரோக்ராமை எல்லா இடத்துலையும் நடத்திக்கிட்டே இருக்குது. நீங்கள் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, எங்கள் அப்பா சொல்வார், ஜி அந்த ஜார்ஜ் கிங் செவன் அப்படின்னு ஒருத்தரை சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் தேர்ட் ஃபார்ம் வரைக்கும் படித்தார். அவங்க படிக்கிறதுல நம்மளாம் ஏபிசிடி படிக்கிறது அப்படி கிடையாது. அவங்க வந்து அந்த கிங்கு குயின் அவங்கள பற்றி படிக்கிறது தான் படிப்பு அவங்களுக்கு. அந்த காலத்தில் படிக்கும்போது கிங்கை பற்றி தான் படிக்கணும். அந்த கிங் ஜார்ஜ் செவன் என்ன பண்ணானா, he abdicated his kingdom, ராஜ்யத்தையே ஒழிச்சிட்டானா, விட்டுட்டு ஒரு பொண்ணு கூட போயிட்டாரான், ஏதோ ஒரு ஜெர்மன் லேடியை கட்டிக்கிட்டு போயிட்டாரா. ஸோ அதுக்கு என்ன ஆசைனா ஆசை. அதே மாதிரி இந்த துரியோதனை திட்டுவார், நம்ம ஸ்ரீலங்கா இருந்த இவனை திட்டுவார். ஏன்னா இவங்களாம் ஆசையால் எழுந்தவர்கள். ஸோ நம்மளுக்கும் கொஞ்சம் இருக்குது ஆசை. ஒரே நாளில் ஒரு இருபது லட்சம் ஒருத்தன் ஒரு நிமிஷத்தில் கொடுக்குறான்னாக்கா ஒரு வாங்கிக்கலான்னு ஒரு ஆசை. ஸோ அந்த ஆசை தான் அடிப்படை காரணம். நம்ம பாடிக்கு நம்ம அஞ்சு சென்சஸ் இருக்குது, அது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது.
ஆறாவது சென்ஸ் வரும். அது ஆறாவது சென்ஸ் வந்து அது ஒரு சென்ஸ், அது லாவில் வருது. அது நம்ம மக்கள் இதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. காது எவ்வளோ தூரம் கேட்கும், கண் எவ்வளோ தூரம் பார்க்கும், பல்லால் எவ்வளோ கடிப்பீங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அது மாதிரி நம்ம வந்து அதை உணரணும். லிமிட்டேஷனை வந்து நம்மளுடைய லிமிட்டேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த லிமிட்டேஷனை வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி அஃபென்சஸில் நம்ம வந்து இன்வால்வ் ஆக மாட்டோம். ஏன்னா அவன் செய்கிறது அஃபென்ஸு, அதுக்கு நம்ம உடந்தை ஆயிரும் இல்லையா? நம்ம உடந்தைக்கு வந்து ஆசை தான் உடந்தை ஆகுது. ஸோ அதனால் இந்த சைபர் கிரைம் நடத்துறதில் பார்த்திங்கன்னா டூ தௌசண்டில் இந்த ஐடி ஆக்ட் வந்தது. இப்போ இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் எவ்வளோ பேர் இந்த ஆக்டை தெரிஞ்சிருப்பாங்க, எவ்வளோ பேர் இந்த ஆக்டிலேருந்து நம்ம தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு உணர்ந்து செயல்பட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம யாரை பற்றியுமே கவலைப்படுறது கிடையாது. இந்த சிக்ஸ்டி த்ரீ பியை பற்றி இந்த எவிடன்ஸ் ஆக்டில் இப்போ அது அமெண்ட்மெண்ட் ஆகிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பி வந்து இப்போ சிக்ஸ்டி த்ரீ ஆயிடுச்சு. எத்தனை கிளாஸ் நடத்திருப்பார், எத்தனை செமினார் நடந்திருக்குங்கிறீங்க. எல்லாரும் பேசுவோம். கோர்ட்டில் வந்தாக்கா sir sixty five B certificate கொடுங்கன்னா அதெல்லாம் எங்கேயும் விற்கல சார், நான் எங்கே சார் போய் வாங்குறதுன்றான். ஏன்னா கவர்மெண்ட்டில் அதுக்கு வந்து ஆஃபீஸர்ஸ் அப்பாயின்ட் பண்ணணும், சர்டிஃபைங் ஆஃபீஸர் கொடுக்கணும். சர்டிஃபைங் ஆஃபீஸர் கிடையாது யாரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது, எல்லாரும் அவங்கவுங்களே இப்போ எங்கள் கம்ப்யூட்டரை நானே அடிக்கிச்சு அஃபிடவிட், நானே சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறது, செல்ஃப் சர்டிஃபிகேட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலி ராங். அது என்னுடைய கம்ப்யூட்டர்லேருந்து நானே அடித்து நானே சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறேன். Will it not be self serving document? So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லீகலாக நிறைய basis for the cyber crime, electronic evidence. கோர்ட்டில் லா ஸ்டூடெண்ட்லாம் இருக்கிறீங்க, எனங்கெல்லாம் படிக்கணும். அது ஒரு கேஸில் ஏதாவது ப பதினஞ்சு வயது ஆகிட்டு இருக்குது, சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டுறாரு அந்த அட்வொகேட்டு. கேட்டாக்கா அதில் எங்கே போனாலும் கிடைக்கல சார். நான் என்ன சொல்ல போனால் எங்கள் ஜூனியர் சொல்லி ஒரு அஃபிடவிட் மாடல் கொடுத்து விடு, சர்டிஃபிகேட் மாடல் கொடுத்து விடுன்னு. அதில் நான் நீங்கள் கொடுத்தது நாங்கள் சொல்ல மாட்டேன். பதினஞ்சு வயதாக போயிட்டு இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் அட்மிஷன் ஆகல, ப்ரூஃப் அஃபிடவிட் போட்டு அப்படி ஈர்த்துக்கிட்டே இருக்குது. ஜட்ஜி சொல்கிறார் நான் என்ன பண்ணுறதுன்றார். நான் வந்து I will not give guidance, I will not அட்வைஸுன்றார். So இப்படி இந்த டூ தௌசண்டில் வந்த சட்டம், இந்த எவிடன்ஸ் ஆக்ட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ஃபோர்ஸிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. என்ஃபோர்ஸ் பண்ணணும், அது யார் பண்ணால் வக்கீல் தான் என்ஃபோர்ஸ் பண்ணணும். லா ஸ்டூடெண்ட்டு நல்லா படிக்கணும்.
சீனியர் அட்வொகேட்லாம் படிக்க மாட்டாங்கன்னு ஒரு ஜட்ஜி சொன்னார். நான் சொன்னேன், நான் படிக்க மாட்டோம், ஏன்னா நீங்களே படிச்சுட்டு வந்துடுறீங்களே, நீங்களே படிச்சுட்டு வந்த பிறகு நான் ஏன் படிக்கணும்னு சொல்லி நாங்கள் படிக்கிறதில்ல அப்படின்னு சும்மா ஜோக்காக சொல்லிட்டு இருந்தோம். அந்த மாதிரி லா ஸ்டூடெண்ட் தான் இப்போது நம்ம அந்த நோக்கமே நிறைய லா காலேஜ் ஸ்டூடெண்ட் வர சொன்னதுக்கு பிரின்ஸிபாலை ரெக்வெஸ்ட் பண்ணது காரணம் என்னென்னா, நீங்கள் தான் இதை என்ஃபோர்ஸ் பண்ணக்கூடியது. பொதுமக்கள் வந்து என்ன சொன்னாலும் அவங்களா தான் திருந்தணும், அவங்களா உஷாராகிக்கணும், அவங்களா அவங்க பணத்தை பாதுகாத்துக்கணும். நீங்கள் லா ஸ்டூடெண்ட் சொசைட்டியை நீங்கள் வந்து என்லைட்டன் பண்ணணும். ஸோ அதனால தான் லா ஸ்டூடெண்ட்ஸை வந்து இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா, லா பூரா படிங்க. தயவு செய்து இந்த Information Technology Act, Evidence Act, but இந்த அஃபென்சஸ் எல்லாமே இந்தியன் பீனல் கூட இருக்குது. இப்போ இந்த cheating, fraud, manipulation of records எல்லாமே ஐபிசிலே இருக்குது, எல்லா ஆக்ட்லேயும் இருக்குது. இந்தியன் பீனல் கோடாக இருக்கட்டும், டாக்ஸேஷன் லாவாக இருக்கட்டும், எல்லா ஆக்ட்லேயும் இந்த அஃபென்சஸ் எல்லாம் இருக்குது. பட் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஆக்டெல்லாம் கொண்டு வந்து மக்கள் வந்து ஏமாறக்கூடாது. அதுக்கு வந்து ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி வந்து ரொம்ப இதாக இருக்கணும். நீங்கள் வந்து வந்து அந்த ஏழரை நாட்டு சனியன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அது இருக்கிற ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நைன்டீன் தேர்ட்டியை நைன்டீன் தேர்ட்டின்னா அவங்க வந்து இந்த இந்த கால்குலேஷன் மூணு ஏழரை செவன் பாயிண்ட் த்ரீ ஜீரோ அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அவங்க சொல்லுவாங்க அடிக்கடி. சைபர் கிரைம் ஆயிடுச்சுன்னா உடனே நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வெள்ளை பேப்பரில் அடித்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க வாங்க மாட்டாங்க. சார் இதில் ஆன்லைனில் கொடுங்க, இந்த மெயில் கொடுன்னுவாங்க. நம்ம கண்ட்ரியில் நமக்கு அவ்வளோ அவேர்னஸ் கிடையாது. நீங்கள் போய் என்னை போய் ஒரு மெயில் அடித்து கொடு அப்படின்னா நான் உடனே ஜூனியர் பார்த்து அடிப்பான்னுவான். ஒரு லேமேனை போய் நீ வந்து ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுன்னா அவன் என்ன பண்ணுவான்? அவன் அவன் அப்போ வர அலைஞ்சிக்கிட்டு இருப்பான், கடைசியில் அவன் விட்டுட்டு போயிடுவான். So the procedure for registering complaint இந்த எலக்ட்ரானிக் இதில் வந்து நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணணும். லேமன் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணணும். கம்ப்ளைண்ட் ரைட்டிங்கில் கொடுத்தா வாங்க மாட்டேன்னு சொல்ல இன்னும் டைம் இருக்குது. ஜனங்க வந்து அக்வின்டன்ஸ் ஆகி இதெல்லாம் தெரிஞ்சு வர்றதுக்கு டைம் இருக்குது. நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இருக்கும், இப்போ எங்கள் ஜெனரேஷன் தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியா வந்து நோமேன் சர்வீஸ் யோமேன் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த சர்வீசஸ் தொடரணும். அதனுடைய பாலு சுவாமிநாதன் அவர்களை தொடர்ந்து நடத்துவார் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.